வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னா இதெல்லாம் செய்யணும், வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்றவங்களை விட வாழ்க்கையில தோத்து போகும்போதும் நம்ம துன்பத்துல இருக்கும் போதும் அந்த மாதிரி கடினமான சூழ்நிலைகள்ல நம்ம என்ன செய்யணும்னு சொல்றவங்க மிக குறைவானவர்கள் தான். ஏன்னா சந்தோஷத்தையும் வெற்றிகளையும் நம்ம எதிர்பார்க்கும் போது அந்த நேரத்துல ஒரு தவிர்க்க முடியாத தோல்வியும் துன்பமும் வந்துச்சுன்னா நம்ம உடைஞ்சு போயிடுவோம். ஆனா தோல்விக்கும் துன்பத்துக்கும் நம்ம தயாரா இருந்தோம்னா அந்த தோல்விகள் வரும்போது அதை எளிதா எதிர்கொள்ளவும் முடியும். அதே நேரத்துல வெற்றிகள் வரும்போது அதுக்கு இன்னும் அதிகப்படியான சந்தோஷத்தை அனுபவிக்கவும் முடியும். எனவே வாழ்க்கையில வெற்றி அடைய இது பண்ணுன்னு சொல்றவங்களை விட வாழ்க்கைன்னா இதாண்டா அப்படிங்கிற எளிமையா புரிய வைக்கக்கூடிய எழுத்தாளர்கள் சில பேர் தான் இருக்காங்க. அப்படிப்பட்ட சில எழுத்தாளர்கள் சொன்ன முக்கியமான பத்து வாழ்க்கை பாடங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ஸ்ட்ரைட்டா வீடியோக்குள்ள போலாம். முதலாவது, நீங்க உங்களை எப்படி நடத்துறீங்களோ அப்படிதான் மத்தவங்க உங்களை நடத்துவாங்க. எப்பவுமே மத்தவங்க உங்களை எப்படி பார்க்கறாங்க அப்படிங்கிறது நீங்க உங்களை எப்படி பார்க்கறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அமையும். அடுத்தவங்க என்னை ஒழுங்கா மதிக்க மாட்டேங்கிறாங்க, என்ன சுத்தி இருக்கிறவங்க என்ன சரியா நடத்த மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணமே நீங்க உங்களை ஒழுங்கா மதிக்கல அப்படின்றதான் அர்த்தம். ஏன்னா எப்ப நாம நம்மளை ஒழுங்கா ரெஸ்பெக்ட் பண்றோமோ, நம்மளை ஒழுங்கா ட்ரீட் பண்றோமோ, அப்பவே நம்மளை மதிக்காத இடங்கள்ல நம்ம இருக்க மாட்டோம். நமக்கு மரியாதை தராதவங்க கிட்ட நம்ம பேச மாட்டோம். இப்படி இருக்கும்போது என்ன நடக்கும்? மத்தவங்க தன்னால உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க, உங்களை ரெஸ்பெக்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. எனவே உங்களை சுத்தி நடக்கிற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு உள்ள நடக்கிற எண்ணங்களோட வெளிப்பாடுதான். அப்படி இருக்கும்போது உங்களை யாருமே மதிக்கல, உங்களை யாருமே ஒழுங்கா நடத்தல அப்படின்னா அதுக்கு காரணமும் நீங்க தான். அதனால உங்களை எப்படி மத்தவங்க பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்க உண்மையாவே இருக்க ஆரம்பிங்க. அப்படி இருந்தீங்கன்னா நீங்களும் உங்களை மதிப்பீங்க, மத்தவங்களும் உங்களை மதிப்பாங்க. ரெண்டாவது, உங்களுக்கு எப்படிப்பட்ட பார்ட்னர் வேணும்னு எதிர்பார்க்கிறீங்களோ அப்படிப்பட்ட நபரா நீங்க இருங்க. நம்ம எல்லாருக்குமே சில ஆசைகள் இருக்கும். என்னோட கணவர் இப்படி இருக்கணும், என்னோட மனைவி இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது இல்ல. ஒரு நம்பிக்கையான வாழ்க்கை துணை வேணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல நீங்க உண்மையாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கீங்களான்னு பாருங்க. நல்ல ஆரோக்கியமான அறிவான வாழ்க்கை துணை வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஆரோக்கியமாவும் அறிவாவும் மாறுங்க. இன்னும் ரொம்ப சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, உங்களை நீங்களே லவ் பண்ணுவீங்களா, உங்களை நீங்களே கல்யாணம் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டு பாருங்க. அதுக்கு ஆமா அப்படின்னு பதில் வந்ததுன்னா அதே மாதிரி நபர் உங்களுக்கும் கிடைப்பாரு. மூணாவது, வாழ்க்கையில எப்பயுமே முழுமையை எதிர்பார்க்காதீங்க. இந்த ஒரு விஷயம் நடந்தா நம்ம வாழ்க்கையே மாறிடும் அப்படின்றது எந்த ஒரு விஷயமும் கிடையாது. என்கிட்ட பணம் வந்ததுன்னா என் வாழ்க்கை மாறிடும்னு நீங்க நினைக்கலாம். எனக்கு கல்யாணம் ஆனதுன்னா எல்லாமே சரியாயிடும்னு நீங்க நினைக்கலாம். ஒரு நல்ல வேலை கிடைச்சதுன்னா என் லைஃபே மாறிடும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
ஆனா இப்படி எந்த ஒரு விஷயமும் உங்க வாழ்க்கைய மாத்த போறது கிடையாது. உங்க வாழ்க்கைய சரி செய்ய போறது கிடையாது. உங்க லைஃப்ல எப்பவுமே ஒரு வெறுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏதாவது குறைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். எனவே நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம வாழ்க்கையில ஒரு முழுமை இல்லாம உணர்றது ஒரு நார்மலான விஷயம்தான். ஒரு குறைங்கிறது எப்பவுமே நம்ம வாழ்க்கையில தேவைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதனால இந்த விஷயம் கிடைச்சா நான் சந்தோஷமா இருப்பேன், இது இருந்தா நான் நிம்மதியா இருப்பேன் அப்படின்றது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வைக்காதீங்க. லைஃப்ல இருக்கிற குறைகளை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க சரி செய்யறதுக்கான முயற்சியில நீங்க ஈடுபடலாம். ஆனா அது உங்க வாழ்க்கையை முழுமையா சரி பண்ணிடும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கவே கூடாது. எனவே குறைகளை சுமைகளா பார்க்காதீங்க. அந்த குறைகளும் நம் வாழ்க்கையில முக்கியமானதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நான்காவது, உங்க வாழ்க்கைக்கான முழு பொறுப்பையும் நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ உங்க வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளால வரக்கூடிய கஷ்டங்களையும் வலிகளையும் குறைக்கிறதுக்கான ஈஸியான ஒரு ஐடியா சொல்லட்டா? என் வாழ்க்கையில எனக்கு நடக்கிற எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் அப்படின்னு ஒத்துக்கங்க. ஏன்னா எப்ப நம்ம பிரச்சனைக்கு மத்தவங்க காரணம்னு சொல்றோமோ அப்பவே நம்ம வாழ்க்கைக்கான முழு கட்டுப்பாட்டையும் அவங்க கிட்ட கொடுத்துடுறோம். எப்ப நம்ம அடுத்தவங்களை பிளேம் பண்றோமோ அப்பவே நம்ம வாழ்க்கையோட பொறுப்பையும் அவங்க கிட்ட கொடுத்துடுறோம். அதனால இனிமே யாரையும் குறை சொல்லாதீங்க. உங்க வாழ்க்கைய மாத்த என்ன பண்ண முடியுமோ அதுல மட்டும் உங்க கவனத்தை செலுத்துங்கள். எனவே கடவுளை நம்புறது தப்பில்ல. ஆனா அதுக்கு முன்னாடி அந்த கடவுள் தன்மையே உங்களுக்குள்ளதான் இருக்கு. சோ முதல்ல உங்களை நம்புங்க. ஐந்தாவது, ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வேணும்னா அதுக்காக இன்னொரு விஷயத்தை நீங்க கண்டிப்பா இழந்தாகணும். நம்ம வாழ்க்கையில கிடைக்கிற எல்லா விஷயத்துக்குள்ளேயும் ஒரு இழப்பு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை நான் எடுத்தேன் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தை என்னால எடுக்க முடியாது. காதலை நான் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னா அந்த காதலோட சேர்ந்து வரக்கூடிய வலிகளையும் நான் ஏத்துக்கணும். இன்னையில இருந்து உடற்பயிற்சி பண்ண போறேன் அப்படின்னா அது கூட வர வலிகளையும் நான் ஏத்துக்கிட்டே தான் ஆகணும். இப்படி எந்த ஒரு விஷயத்தை நான் சூஸ் பண்ணாலும் அது கூட சேர்ந்து ஒரு சாக்ரிஃபைஸ் அப்படின்றது இருக்கு. எனவே ஒரு விஷயத்தை நமக்கு பிடிக்குது அப்படிங்கறதால மட்டுமே அந்த விஷயத்தை எடுக்கக்கூடாது. அந்த விஷயத்தை எடுக்கிறதுனால எதை நம்ம இழக்க போறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இதை இழந்தாலும் எனக்கு பரவாயில்ல, இல்லைன்னா இதன் மூலமா வரக்கூடிய எல்லா வலிகளையும் நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன் அப்படின்னா மட்டும்தான் அந்த விஷயத்தை நம்ம கையில எடுக்கணும். ஆறாவது, நம்ம பார்வையில மத்தவங்க கெட்டவங்கன்னா மத்தவங்க பார்வையில நம்மளும் கெட்டவங்க தான். அடுத்தவங்களை நம்பவே கூடாது. எல்லாருமே ரொம்ப சுயநலமானவங்க, சொந்தக்காரன் எல்லாம் பொறாம பிடிச்சவங்க, இப்படி எல்லாம் நம்ம சொல்றப்போ ஒரு விஷயத்த மறந்துடுறோம். அடுத்தவங்களோட பார்வையில நம்மளும் அந்த அடுத்தவன் தான், நம்மளும் அந்த சொந்தக்காரன் தான். சோ இந்த டயலாக் எல்லாருமே சொல்லிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளை பத்தி நம்மளே சொல்லிக்கிறதா தான் அர்த்தம். எனவே எப்பவுமே லைஃப்ல மத்தவங்களை நம்புங்க. உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாம் நல்லவங்க தான். நீங்க எப்படியோ அப்படித்தான் உங்களை சுத்தி இருக்கிற நபர்களும். சில சமயம் உங்களுக்கு அவங்க உதவாம போகலாம், சில சமயம் உங்களுக்கு அவங்க சில துன்பங்களை கொடுத்திருக்கலாம். அதனால எல்லாம் அவங்க கெட்டவங்க ஆயிட மாட்டாங்க. உங்களை ஒழுங்கா வேலை செய்யணும்னு சொல்றதுனால உங்களோட பாஸ் கெட்டவர் ஆயிட மாட்டாரு.
உங்களுக்கு ஒரு உதவியை பண்ண முடியாம போறதுனால உங்க சொந்தக்காரன் கெட்டவன் ஆயிட மாட்டான். அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால தயவு செஞ்சு உங்களை சுத்தி இருக்கிற நபர்களை நம்புங்க. அவங்களும் நல்லவங்க தான். ஏழாவது, பிரச்சனையே இல்லாத வாழ்க்கை அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. நான் அம்பானி மாதிரி ஆயிட்டேன்னா என் லைஃப்ல பிரச்சனையே இருக்காதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா கண்டிப்பா நீங்க அம்பானி கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சா உங்க லைஃப்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டு பாருங்க. கண்டிப்பா அவர் ஒரு பிரச்சனைய சொல்லுவாரு. ரோட்ல பிச்சை எடுத்துட்டு இருக்கிற ஒரு நபருக்கும் பிரச்சனை இருக்கு. இந்த உலகத்திலேயே நம்பர் ஒன் பணக்காரனுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு. இந்த பிச்சை எடுக்கிற நபர் நம்பர் ஒன் பணக்காரன் ஆயிட்டா அவர் வாழ்க்கையில பிரச்சனையே இருக்காதான்னு கேட்டா பிரச்சனை இருக்கும். பிரச்சனை தன்னோட வடிவத்தை தொடர்ந்து மாத்திக்கிட்டே இருக்கும். சோ லைஃப்ல பிரச்சனையே இல்லாம இருக்க போறதில்ல. ஆனா இருக்கிறதுலயே பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? என் லைஃப்ல பிரச்சனையே இருக்கக்கூடாதுன்னு எதிர்பார்க்கிறது தான். என் வாழ்க்கையில நான் ரொம்ப பெரிய ஆளாயிரணும், நான் அந்த உயரத்துக்கு போயிடணும் அப்படின்னு ஒரு பெரிய குரோத்துக்கான பிளான் நம்ம வச்சிருப்போம். ஆனா அது கூட வரக்கூடிய வலிகளையும் அவமானங்களையும் நம்ம ஏற்க மறுக்கிறோம். சோ பிரச்சனையை நேசிக்க தொடங்குங்க. அந்த பிரச்சனை தான் உங்க வாழ்க்கையை அர்த்தமுள்ளதா மாத்தும். எட்டாவது, சாதாரண மனிதர்களா நீங்க இருக்காதீங்க. வாழ்க்கையில நம்ம நோ சொல்லல அப்படின்னா நீங்க சொல்லக்கூடிய எஸ்க்கு மதிப்பே கிடையாது. யார் என்ன கேட்டாலுமே நான் எஸ் சொல்லிடுவேன் அப்படின்னா யாரோ ஒரு நபருக்கு நான் எஸ் சொல்றப்ப அவங்க என்னை ஒரு சிறப்பான மனிதனா பாக்குறது இல்ல. எனவே நான் எதை செய்றேன் அப்படிங்கறத வச்சு என்னோட மதிப்பு அதிகமாகாது. எதை செய்ய மாட்டேன் அப்படிங்கறத வச்சுதான் என் மதிப்பு அதி அதிகமாகுது. சோ யார் எங்க கூப்பிட்டாலும் நான் போயிடுவேன் அப்படின்னா அது உங்களை மதிப்பு மிக்க மனிதரா ஆக்காது. இதை இன்னும் புரியிற மாதிரி சொல்லணும்னா, என்னோட கல்யாணத்துக்கு நான் ஒரு ஆயிரம் பேரை கூப்பிடுறேன் அப்படின்னா அந்த ஆயிரம் பேர்ல ஒரு ஆளா நீங்க இருந்தீங்கன்னா அவ்வளவு பெரிய சிறப்பு கிடையாது. ஆனா நான் வெறும் முப்பது பேரை தான் கூப்பிடுறேன் அப்படின்னா அந்த முப்பது பேர்ல நீங்க ஒரு ஆளா இருந்தா நீங்க எனக்கு எவ்வளவு முக்கியம்ங்கிறத அது உங்களுக்கு காட்டும். சோ நம்மளோட அடையாளத்தை நான் எதை செய்யறேன் அப்படிங்கிறத பொறுத்து அமையாது. எதெல்லாம் நான் செய்ய மாட்டேனோ, எதெல்லாம் தள்ளி வைக்கிறேனோ அதை வச்சுதான் என்னோட ஐடென்டிட்டின்றது உருவாகுது. எனவே எல்லாத்துக்குமே ஒத்துக்காதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கே மட்டும் எஸ் சொல்லுங்க. அப்படி நீங்க பண்ணாதான் உங்களுக்கும் மதிப்பு இருக்கும், உங்க வார்த்தைக்கும் மதிப்பு இருக்கும். ஒன்பதாவது, நீங்க நினைக்கிற அளவுக்கு அடுத்தவங்களுக்கு நீங்க முக்கியம் கிடையாது. நம்ம வீட்டை விட்டு வெளியே ஒரு அடி எடுத்து வச்சா போதும், மத்தவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத நம்ம நினைக்க ஆரம்பிச்சிருவோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? நீங்க நினைக்கிற அளவுக்கு அடுத்தவங்க உங்களை பத்தி யோசிக்கிறதே இல்ல. நீங்க நினைக்கிற அளவுக்கு அடுத்தவங்க உங்களை நோட்டீஸ் பண்றதே இல்ல. இத கேட்ட உடனே உங்களுக்கு தோணலாம், நான் அவ்வளவு பெரிய ஆள் கிடையாதா, இந்த உலகத்துக்கு நான் முக்கியம் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா உண்மையிலேயே இதை நினைச்சு நீங்க சந்தோஷப்படணும். ஏன்னா யாருமே உங்களை அவ்வளவு கவனிக்கிறது இல்ல, உங்களை பத்தி யோசிக்கிறது இல்ல அப்படின்னா நீங்க நினைச்ச மாதிரி இருக்கிறதுக்கான சுதந்திரம் உங்களுக்கு இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்க பிடிச்சிருக்கோ அப்படி தைரியமா வாழலாம். அதே மாதிரி இன்னைக்கு காலகட்டத்துல இது ரொம்ப முக்கியமானது. சமூக வலைத்தளத்தில் இருக்கிற நிறைய பேரை பார்த்து நம்மள அவங்க கூட கம்பேர் பண்ணிக்கிறோம். நம்மளையும் நிறைய பேர் தூக்கி கொண்டாடணும், எல்லாருக்குமே நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. ஆனா உண்மை என்னன்னா, உங்களுக்குள்ள உண்மையாவே அப்படி ஒரு ஆசை கிடையாது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த சமுதாயத்தால உங்களுக்குள்ள விதைக்கப்பட்ட எண்ணம். மத்தவங்க மாதிரி நம்மளும் இருக்கணும், மத்தவங்கள மாதிரி நம்மளையும் எல்லாரும் மதிக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். இதெல்லாம் உங்க மண்டையில ஏத்தாதீங்க. மத்தவங்க உங்களை கொண்டாடணுங்கிறதுக்காக உங்க நிம்மதியை இழந்துடாதீங்க. எனவே உங்களுக்கு உண்மையாவே மத்தவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா அப்படிப்பட்ட நபரா நீங்க இருக்கலாம். ஆனா அப்படி வாழ்ந்து காட்டுனாதான் உங்க வாழ்க்கை முழுமை அடையும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அது பத்து காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா நம்ம வாழ போறது அதிகபட்சம் நூறு வருஷம்தான். அது இந்த பிரபஞ்சம் உருவான காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா அது ஒரு சொடக்கு போடுற செகண்ட் தான். எனவே யாருமே இங்க உங்களை ஞாபகம் வச்சுக்க போறது கிடையாது. இருக்க வரைக்கும் உண்மையா இருங்க, சந்தோஷமா இருங்க, நல்ல நினைவுகளை உருவாக்குங்க. பத்தாவது, மத்தவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை எல்லாம் அப்படியே எடுத்துக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் நம்மளை சுத்தி ஏராளமான கருத்துக்களையும் சிந்தனைகளையும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா அந்த எல்லா கருத்துக்களையும் நீங்கள் அப்படியே நம்பணும், அதுபடியே நடக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இப்போ இதுவரைக்கும் நான் சொன்ன விஷயங்களையும் கூட நீங்க அப்படியே ஏத்துக்கணும் அப்படின்னு கிடையாது. இதுல எது உங்களுக்கு தேவையோ, எது உங்களுக்கு உபயோகமா இருக்கோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. மத்தவங்க நமக்கு கத்து தருவாங்க, மத்தவங்க நமக்கு சொல்லி தருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. வாழ்க்கையை விட சிறந்த வாத்தியார் இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது. எனவே எல்லா கருத்துக்களையும் கேளுங்க. ஆனா எது சரி, எது தப்பு, எது உண்மை, எது பொய் அப்படிங்கறதையெல்லாம் உங்க சுய சிந்தனையால முடிவு பண்ணுங்க. ஏன்னா இது உங்க வாழ்க்கை, நீங்க தான் முடிவெடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். அப்படி இருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இனிமே நாம மீண்டும் சந்திக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இதே மாதிரியான ஒரு பயனுள்ள தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். பார்க்கலாம் நண்பர்களே.